ஹே ஹலோ கைஸ், இது வரைக்கும் நீங்கள் நிறைய வகையான மங்கி கிங் படம் பார்த்துருப்பீங்க. அந்த எல்லா படத்தோட சூப்பரான ஒரு படத்தை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட ஒன்லைன் எப்படின்னா, நம்ம துறவிக்கு குரங்கரசனுக்கு எப்பவுமே ஆகவே ஆகாது. சின்ன சின்ன சண்டையை வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சண்டைனால பிரிஞ்சு போயிடறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தின ஒரு கெட்டவன் நம்ம துறவியை கடத்திட்டு போயிடுறான் சாகா வர பெறத்துக்காக. அந்த நேரத்தில் நம்ம குரங்கரசன் துறவியை காப்பாற்றுற நேரத்தில் அவரோட சக்தியெல்லாம் இழந்துட்டு ரொம்ப வீக் ஆயிட்டாரு. இந்த வீக்கான பாடியை வச்சுக்கிட்டு துறவியை காப்பாத்தினாரா இல்லையா, அந்த கெட்டவனை பிடிச்சி கொன்னாங்களா இல்லையான்னு ரொம்பவே காமெடியாகவும் அட்வென்ச்சராக சொன்ன படம் தான் the Monkey King one and only. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு சின்ன பையன் வேக வேகமாக என்னோட கிராமத்துக்கு ஓடி போயிட்டு இருக்கான். அவன் கால் வலிக்குதுன்னு சொல்லி கீழே விழும்போது வானத்தை பார்த்து என்னடா இது இவ்வளோ விசித்திரமா இருக்குன்னு சொல்லி கவனிச்சிட்டு இருக்கான். அவங்க கீழே மொது மொதுன்னு விழுந்து இந்த பையனை ஜாம்பி மாதிரி துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே துரத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு கஷ்டம்னு வந்தாலே எல்லா இடத்துலையும் ஹீரோ தான் வந்து காப்பாற்றுவார். என்ட்ரி எப்படி மாசா இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன். ஃபயர்ல வருவாளா இல்லை வாட்டர்லேருந்து பறந்து வருவாரான்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். அந்த குடிகார மாதிரி தொப்புக்கடின்னு இப்படி கீழே விழுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. இருந்தாலும் அவர் தானே ஹீரோ. சும்மா எந்திரிச்சு நின்னு சும்மா எல்லாரும் லெஃப்ட் ரைட்டுன்னு பொலா பொலம் பொழக்க ஆரம்பிச்சாரு. கடைசியா ஒருத்தனை பார்த்துட்டு மாட்டினா பிளாக் ஷீட்னு சொல்லிட்டு அப்படியே அவன் மேல சறுக்கிட்டே போய் அவர் நிக்கிறாரு. வில்லியோட என்ட்ரி. வில்லி இவரை பார்க்க, அவர் வில்லியை பார்க்க, ரொம்ப நேரம் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டே இருக்க அப்பதான் பேசுறாங்க. நீ தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய அறிவாளியாமா, ஓ அதுக்குள்ள ஊர் ஃபுல்லா பரவடிச்சான்னு சொல்லி நம்ம ஹீரோ இழிச்சிக்கிட்டே சொல்லும் போது அப்போதான் அவர் ஆஹா வில்லியாச்சு இவட்ட போய் ஜாலி சிரிச்சு பேசிட்டு இருக்கோம்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிச்சாரு. மொத்த பவர் யூஸ் பண்ணி கோலை அனுப்ப, இந்த கோலை அவர் மண்டையை புழக்கம் பார்த்து அவன் மண்டையை புழக்கம் பார்த்தா இவர் மண்டையை தி- திரும்ப வந்து ஒரு பொல பொழக்க தலை வலிக்குதுன்னு திரு என்னையா அடிச்ச இந்தாணி ஒன்று பொழக்கரடின்னு சொல்லிட்டு கோலை எடுத்து அப்படியே அவன் மண்டையை பொழக்கிற நேரத்துல மண்டை ரொம்ப வலிக்குது. என்னன்னு பார்த்தா துறை வந்து ஓமா சோ சோ அப்படின்னு சொல்லி பேச துறவி கிட்ட கதறாரு. வேண்டாம் இவ கெட்டவ இவளை கொல்லாங்கன்னு கேட்ட யாரு எந்த ஒரு கெட்டவனா இருந்தாலும் வன்முறை அதுக்கு செட் ஆகாது, நம்ம அன்பை தான் காட்டணும். கேட்டவொடனே இவளை நாலு காட்டு காட்டினாதே மனசாரு சொல்லி அவர் மண்டையை பொழக்கிற நேரத்தை கடைசியா ஒருத்த குறுக்கால இவன மாதிரி வந்து கோலை பிடிச்சி யாரா நீ அவன் மேல கை வைக்கிறதுன்னு சொல்லிட்டு குரங்கரசனோட பவர் யூஸ் பண்ணி குரங்கரசனை மட்டையாக்கிட்டாங்க. உடனே நம்ம டைட்டில் போடுறாங்க Monkey King one and only. அப்படியே கட் பண்ணி அடுத்த சீனை காமிச்சா நம்ம குரங்கரசன் தான் எந்திரிச்சு, ஆஹா தலை ரொம்ப வலிக்குதே, சரக்கு அடிச்சுட்டு யாரை போய் அடிச்சுன்னு தெரியலையே, பூக்காங் நீ என்ன தப்பு பண்ணிருக்க, நான் பல வகையான தப்பு பண்ணிருக்கேன், நான் பண்ண வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு உங்க கூட வந்ததுதான் அப்படின்னு சொல்லி குரங்கரசன் டேபிள் மேல காலை வைக்க, என்னது ஏன் மேல காலை வைக்கிறியா, ஓமா சாமா வேணாம் மாமா, சரி விட்டுருங்க ப்ளீஸ், சரி இனிமேல் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்க மேல அன்பு தான் காட்டணும், காட்டுறேன் காட்டுறேன் உங்க கூட நான் வந்திருக்கேன்ல நல்லா காட்டுறேன். அப்படியே கட் பண்ணி அடுத்த சீனை காட்டுறாங்க. ஒரு சிவப்பு கலர் அணுக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பச்சையா மாறுது. ஒரு பொண்ணோட கையில விகாரமான செடி முளைக்குது. அப்போ சின்ன சத்தம், இந்த அம்மா பழம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட அம்மா தராங்க. மறுபடியும் அவங்க அம்மா அப்படியே அவங்க அந்த கூட்டத்துல போய் நிக்கும் போது எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சாங்க, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது பசிக்குதுன்னு. அதை கேட்ட வில்லன் வந்து நின்னு, ஓ உங்களுக்கு ரொம்ப பசிக்குதா வீரர்களே, இவங்களுக்கு இன்னும் பழங்கள் தாங்க, எல்லாருக்கும் தாராள மனசா தந்துட்டு இருக்கும் போது வில்லனை நோக்கி ரெண்டு கோடரி வருது. அப்படியே அவன் ஒண்ணு அவன் தடுத்துட்டான். இன்னொன்னு அவனை காயப்படுத்தின உடனே யார் இதை பண்ணதுன்னு சொல்லி கோவத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அவனை அட்டாக் பண்ணது கடவுள் தான். எதுக்கு என்ன அட்டாக் பண்ணனு அவன் கேட்க, நீ கெட்டவன், நல்லவன் மாதிரி ட்ரெஸ் போட்டு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கியா, இந்த அப்பாவி மக்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எதுக்கு அப்படி பண்றேன்னு சொல்லி அவர் மறுபடியும் தாக்க வரும்போது அங்கிருந்து காணாம போயிடுறான். அவனுடைய வேலையாட்கள் மட்டும் மாட்டிக்கிட்டாங்க. அப்ப மக்கள் கிட்ட இது கடவுள் எவ்வளவு சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க அந்த பழத்தை சாப்பிடாதீங்க, இவங்கெல்லாம் அரக்கர்கள், இவங்க கொடுத்த பொருளையும் பழத்தையும் சாப்பிட வேணாம், நான் எவ்வளவு சொல்ற கேட்காம அந்த மக்கள் எல்லாம் சாப்பிட்டுறாங்க.
பாதி பேர் வாந்தி எடுத்துட்டு இன்னும் பாதி பேர் ஜாம்பியா மாறுறாங்க. அதை பார்த்த கடவுளுக்கு ரொம்ப கோவம் வருது. எங்க அவன் சொல்லிட்டு ஒரு கோவத்தை எடுத்துடும் போது வில்ல ஒரு பிரத்யேகமான வெப்பனால கடவுளோட சக்தியை உறிஞ்சிடறான். கடவுள் மனுஷனா மாறும்போது உடனே சொல்றாரு, யாரை வேணா நம்பலாம், ஆனா அந்த அரக்கனை மட்டும் நம்பாதீங்க, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதுல அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அந்த இடத்த விட்டு ஓடிடுறாரு. உடனே வில்லன் ஒரு அரக்கன் வந்து வில்லன் கிட்ட சொல்றான், உங்க தங்கச்சியை காணோம், அவன் இங்கதான் காட்டுல எங்கேயோ சுத்திட்டு இருப்பா, நல்லா போய் தேடி பாருங்க. அப்ப நம்ம ஹீரோட இன்ட்ரோ, இவ்வளவு பேர் வீட கட்டின படுவாங்க, ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும்னு வக்கீல்ல, தண்ணி தண்ணி மச்சான் என்ன கூப்பிட்டியா, டே பண்ணி நான் கேட்டது தண்ணி ஒண்ணும் இல்ல, என்னடா எல்லாரும் பண்ணி பண்ணின்றீங்க, என்ன எல்லாரும் அழகா கூப்பிடணும், என்ன பேர் தெரியுமா? துறை அப்படியே கவனிக்கிறார், என்ன பேருன்னு, பிக்கியமேன்னு கூப்பிடுங்க. போச்சுடா, நம்ம குரங்கரசன் பாக்குற மேல இங்கேயும் உன்னை பிக்கியமேனே கூப்பிடுறேன்டா, அதான் உனக்கு பொருத்தமா இருக்கும். அப்ப காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மூணு பேர் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. அதை கேட்ட துறவி, வா நம்ம போய் அவங்களை காப்பாத்தலாம், நீங்க தானே சொன்னீங்க வம்பு சண்டைக்கெல்லாம் போக கூடாதுன்னு, அது வேற இது வேற, இப்ப நீ போய் காப்பாத்துறே இல்லையா, சரி காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் அன்பை தான் காட்டணும், அதனால ஃபர்ஸ்ட் கையெடுத்து கும்பிட்டு கேக்குறேன், அன்பா பேசுங்க. உடனே ஒருத்தர் புக்குன்னு குத்திடுறான். ஏ பேசிட்டு இருக்கும்போது என்ன குத்துனீங்க, என்னடா மூக்குல குத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ குனியும் போது முன்னாடி இருக்கவன் அவனோட ஆட்லயே அடிச்சிடறான். ஏதாவது அவனுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லி பார்க்க போகும்போது இன்னொருத்த அதே மாதிரி அவனோட ஆள் அடிச்சிடறான். கடைசியா ஹீரோ பார்த்து முறைச்சு அவனோட பயங்கரமான ஆயுதத்தை பயன்படுத்துறான். ஆனா ஆயுதத்தை வச்சே நம்ம ஹீரோ அவனை அட்டாக் பண்ணிடுறாரு. உடனே துறவி, வன்முறையை கையாள மாட்டேன் நீங்க சத்தியம் பண்ண, அது ஒண்ணும் இல்ல பூமர். என்னது துறவின்னு சொன்ன உங்க காதுல பூமர்னு விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். காட்டுக்குள்ள இருந்து ஒரு நாய் வர மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா பாக்குறதுக்கு பொம்மேரியன் மாதிரி இருந்தது. இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும் போது ஒரு விஷயம் தெரிஞ்சது, அது குள்ள நெறின்னு. அந்த குள்ள நெறி மனுஷியா மாறிட்டு எனக்கு ஒரு உதவி வேணும், நெல் எப்படி நீ என்ன தாண்டி போகலாம், இவ்வளவு பெரிய மனுஷன் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துறவி காட்டுறாங்க. உங்க எல்லாருக்கும் நான் எப்பவுமே ஆசீர்வாதம் தருவேன், கவலைப்படாதீங்கன்னு அவர் பூமர் மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த மூணு பேர் சேர்ந்து பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு உதவி பண்ண மாட்டியா? இல்ல இல்ல, அவருக்கு பேசின பேச்சுக்கு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டோம். ஏய் அன்பதான் நான் காட்டணும். நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒன்னா சேர்த்து ஒரு காட்டு காட்ட, ஐயோ வலிக்குது, கொத்தாதீங்க அடிக்காதீங்க அப்படியே துறவி கத்த அந்த பொண்ணு வித்தியாசமான ஓசை எழுப்ப அந்த ஜாம்பி மாதிரி இருந்த மூணு பேர் ஓடி போயிடுறாங்க. அதை பார்த்து நம்ம துறவி சொல்றாரு, பாத்தீங்களா, எந்த ஒரு இடத்துலயும் அன்பை காமிச்சாதான் நல்ல பலன் கிடைக்கும். இப்ப நான் காமிச்ச அன்புனாலதான் என் அண்ணனை விட்டு போயிட்டாங்க. உடனே ஊக்காங்க, அவனை இன்னும் நாலு முத்து முத்தி இருக்கணும் மொட்டை மண்டையன அப்படின்னு சொல்லி கோவப்படும் போது அந்த பொண்ணு, நீங்க தான் துறவியா? ஆமா. உங்க கறியை சாப்பிட்டா சாகாவாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி துறவியோட கை பிடிச்சி இழுத்து கடிக்க பார்க்க, ஹே நில்லு நில்லு, எதுக்கு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க, இவர் யாரு? இவன் தான் குரங்கரசன். அப்படியா? அப்படியே அந்த பொண்ணு அவகிட்ட இருந்த புக் எடுத்து பாக்குறா. குரங்கரசனோட போட்டோ அவகிட்ட இருந்தது. உடனே சொன்னா, இங்கேயும் குரங்கு இங்கேயும் குரங்கு அங்கேயும் குரங்கு இங்கேயும் குரங்கு, ஏ என்ன வெறுப்பேத்திரியா, நான் மன்னிச்சிருங்க ராஜா, உங்களோட கையெழுத்து மட்டும் கிடைக்குமா? அவரு சந்தோஷமா கையெழுத்து போடுற நேரத்துல சிவ பூஜையில கரடி புகுந்த மாதிரி குரு புகுந்து, ஹே அதெல்லாம் தப்பு, நம்மளாம் கடவுளுக்கு உதவி செய்யறவங்க, நம்மளாம் இந்த மாதிரி மத்தவங்களுக்கு கையெழுத்து போடக்கூடாது, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? நான் உன் நல்லதுக்கு தானே சொல்றேன். ஐயோ போமா சாமா வேணாம், ஒன்று சரி நிறுத்துங்க, இங்க பாருங்க, நான் அவ்வளவு கெட்டவன் கிடையாது, அதுக்காக மத்தவங்களோட என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உடனே குருவோட வாயை தொடச்சோட அதை பார்த்தது பொண்ணு, நீங்க ஏன் அவ்வளவு வித்தியாசமா இருக்கு, நீங்க ஏன் அவ்வளவு வித்தியாசமா பண்றீங்க? ஹேய் குரு, உனக்கு என்ன வேணும்? கையெழுத்தானே, அது என்னால் போட முடியாது, ஏன்னா என் குரு சொல்லிட்டாருன்னா அதை கண்டிப்பா நான் கேட்பேன். ஓ அப்படியா, சொல்ல மறந்துட்டேன், என் பேரு சியோக்கி, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு நம்ம ஊக்காங்க கேட்க பொண்ணு உடனே கோச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிடுறா. அப்புறம் நம்ம வில்லனை தான் காட்டுறாங்க. அவ ஏதோ ஒன்று நினைச்சுக்கிட்டு ரொம்ப கவலைப்படுறான். அப்ப சியோக்கி அந்த இடத்த வந்த உடனே தான் தெரியுது இவன் வில்லனோடைய தங்கச்சின்னு. அவங்க அண்ணன் வில்லன் கேட்கறான், நீ எங்க போயிருந்த?
அதுக்கு முன்னாடி நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த பழத்தை சாப்பிட்டோன்னே கிராம மக்கள்ல ஒரு மாதிரி விசித்திர நோயால் பாதிக்கப்படுறாங்களே, ஏன்? ஏன்னா இந்த பழம் இன்னும் முழுசா தயாராகல, இது ஒரு சோதனைக்கான பொருள், இதுல நிறைய உயிர் சேதம் கூட ஆக வாய்ப்பு இருக்கு. அதை கேட்ட ஜியோக்கு ரொம்ப சோகமாயிட்டு அவர் நடந்த விஷயத்தை நினைச்சு பார்த்தோன்னே சொல்றான், இன்னைக்கு நான் யாரை சந்திச்சேன்னு தெரியுமா? டேன் துறவியையும் குரங்கு அரசனையும் தான் சந்திச்சேன். அவங்க நம்ம இடத்துக்கு வந்தது மிகப்பெரிய விஷயம், அவங்க கண்டிப்பா நம்மளுடைய பிரச்சனையை தீர்ப்பாங்க வா அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணன் ஆச்சரியமா கேட்டதுக்கு அப்புறம் வேணாம், அவங்களே நம்ம இடத்துக்கு வருவாங்க. நல்லா கேட்டுட்டு இருந்த ஜியோக்கி மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துடுறா. அவளை பொறுமையா தூக்கி படுக்க பொறுமையா தூக்கி படுக்க வச்சுட்டு பாத்திரத்தை கொண்டு வந்து அதுல இருக்க விசித்திரமான உன்னை எடுத்து ஜியோக்கடி நெத்தில விடுறான். எந்திரிச்சு என்னாச்சுன்னு கேட்கறா. அவங்க அண்ணன் சொன்னா, நீ மறுபடியும் மயக்கம் அடைஞ்சிட்ட, ஓ அப்படியான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அவங்க அண்ணனோட கையில அடிபட்டதை பார்த்துட்டு, என்ன உனக்கு கையில அடிபட்டிருக்கு, எப்படி இது காயம் ஏற்பட்டுச்சு? இது ஒரு சண்டையில ஏற்பட்டதுதான், நீ ரொம்ப கவலைப்படாத, சின்ன காயம் தான். என்ன இப்படி சின்ன காயம் சொல்லிட்டு இருக்க, இவ்வளவு பெரிய காயம் பட்டிருக்கு பாருன்னு சொல்லிட்டு சிஏ கட்டுப்பட ஆரம்பிச்சா. அதை பார்த்து அவங்க அண்ணன், நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க சிஏக்கி, உனக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். அதுக்கப்புறம் அடுத்த சீனை காட்டுறாங்க. குரங்கரசர் தான் உட்காந்து பழம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்ன இது துறவி மறுபடியும் இதை வேலை பார்த்துட்டு இருக்காரு, எந்த பிரச்சனை போனா நம்ம தான் காப்பாத்தி ஆகணும், கொஞ்சம் வித்தியாசமா தெரியுதுன்னு சொல்லி அந்த மக்கள் தான் பாக்குறாரு. அவர் பவர் மூலியமா பார்க்கும்போது அவங்க எல்லாம் ஒரு மாதிரி மார்க்கமா தெரியுறாங்க. இவரே துறவி கிட்ட ஏதோ சொல்ல வர்றாரு, அதுக்குள்ள கேட்காம துறவி நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கே இரு அப்படின்றாங்க. மக்களும் நீ மட்டும் இங்கே இரு, துறவி மட்டும் தான் வரணும்னு சொல்றாங்க. என்னடா அது இவனுக்கு ஏதோ பண்ண போறானுங்களே சொல்லி மொத்த குரங்கரசர் யோசிச்சுட்டு இருக்கும்போது துறவியை ஊர் தலைவர் முன்னாடி போய் நிறுத்தி, இவர் தான் எங்க ஊர் தலைவர், மூஞ்ச பாருங்க எப்படி எப்படி ஆயிடுச்சுன்னு, இதை சரி பண்ண உங்களால் மட்டும்தான் முடியும். அதை கேட்ட துறவியும் நம்ம இப்போ என்ன பண்றது, சுத்தி மூத்தி பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, தூரத்தில் எங்கேயோ ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருக்காங்க, அதை அப்படியே பிரிச்சு எடுத்த உடனே வெயில் படுது அவர் மேல. அவர் கதறத்தை பார்த்துட்டு இதே மாதிரி பண்ணுனா கண்டிப்பாக இவர் சரியாயிடுவாரு. அதை கேட்ட ஊர் தலைவர் ஆனு ஸ்பைடர்மேன் வெப் விடுற மாதிரி இவர் வெப் விட்டு நம்ம துறையோட கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சாரு. அவர் கதறிட்டு இருக்காரு, யாராச்சும் காப்பாற்ற மாட்டாங்களா ஐயோ அப்படின்னு இருக்கும்போது குரங்கரசு தான் குறுக்கால இறங்கி வந்து சும்மா பறக்க விட்டு எவ்வளோ தேர் இருந்தால் அவர் மேலே கை வச்சிருவா, கும்மா கொத்து, வாயில கொத்து, வயிற்றுல கொத்து, கும்மா கொத்து கொத்துன்னு குத்திக்கிட்டே இருக்க. துறை உனையும் தான் சொல்றாரு, இல்லை இறங்க மாட்டேன் சத்தியம் பண்ணியே, இவன் திருந்தவே மாட்டான் அந்த நாய். அவர் கோவப்பட்டுட்டு அவனை போட்டு பொழந்ததுக்கப்புறம் இருக்கிறான், ஏ முட்டாள், அப்போ நீ மட்டும் அறிவாளியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற வயசானவர் வெளியோடி போய் நம்ம ஊர் தலைவரே அவன் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்னு சொல்லி ச சண்டைக்கு வர சொல்றாரு. எல்லாரும் கத்தி கடப்பான்னு சொல்லி தூக்கிட்டு வரேன். தலைவர் இங்கே பாருங்க, எல்லாம் ஏமாத்துறீங்க நல்லா தெரியும், கம்முன்னு போயிடுங்க, கேட்காம எல்லாம் சண்டைக்கு வர கூப்பிட எல்லா குச்சியும் குச்சி பறந்து அடிச்சு தூக்கே அடிச்சு தூக்கே எல்லாரும் தூக்குது, ரைட்டில் லெஃப்ட்டுன்னு பாட்டு பாரு, அடிச்சு தூக்கே அடிச்சு தூக்கே அடிச்சு தூக்கே ஏ தூக்கே தூக்கே நடுவில் மண்டையா போடு, அவ்வளோதான். பாதி பேர் அடி வாங்கிட்டு இருக்கிறத பார்த்து துறவி இவன் ஓர ஆரம்பிச்சிட்டான், நம்ம தான் இதை பார்த்தாங்கன்னு சொல்லி ஓமா சாமா ஓயாமா அவன் வெப்பன் கீழே விழணுமா அப்படின்னு சொன்னோடனே நம்ம குரங்கரசன் தலை வலிக்குது, குச்சி கீழே விழுந்துருச்சு. ஆனாலும் நம்ம துறவி பாடத்தை நிறுத்தவே இல்லை. அப்போ கிழவன் ஒருத்தவன் நம்ம துறவியை போட்டு தள்ளுறத ஊக்காங்க கவனிச்ச உடனே இறங்கி வந்து அவன் வயிற்றுல எட்டி வச்சு பறக்க விட்டாரு. அப்போதான் நம்ம ஊக்காங்க ஒன்று சொல்றாரு, இது ஒன்று அன்பு காட்டுற உலகம் இல்லை, எல்லாரும் நம்ம மேல அன்பு காட்டுறதுக்கு, கெட்டவங்களா இருந்தால் அவங்களை கொல்ல தான் செய்யணும், அப்போதான் நம்மளால வாழ முடியும்னு நம்ம ஊக்காங்க எவ்வளோ சொல்றான். ஆனால் துறவி என்ன சொல்றாருன்னா, இங்கே பாரு, உன்கிட்ட அதி அதிபயங்கரமான சக்தி தான் இருக்கு, அது நீ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும், இந்த மாதிரி மற்ற விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. சொல்கிறத புரிஞ்சிக்கோ, உங்க கூட நான் வராமலே இருந்திருக்கலாம், எப்போ பார்த்தாலும் என்ன டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்ட துறவி, அப்படின்னா நான் தானே உனக்கு டார்ச்சராக இருக்கேன், இனி என் கூட வராத, என்னை விட்டு பிரிஞ்சு போ அப்படின்னு துறவி திட்டுறாரு. அதை கேட்ட உடனே இவன் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம ஹூக்காங் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பன்னியும் சொட்டத்தலைன்னு வந்து சொல்கிறாங்க, என்னாச்சு இவ்வளோ பெரிய சண்டையாயிடுச்சுன்னு. ஏற்கனவே நம்ம ஹூக்காங் மனசுடைஞ்சு போயிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் நீ தான் அது காரணமாக இருப்ப, நீ தான் இவங்கள அடிச்சு போட்டிருப்ப, ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை அதுக்குள்ள இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம குரங்கரசனை குறை சொன்னது கேட்டு ஏற்கனவே மனசுடைஞ்சு போன அவரு இதை கேட்டு ரொம்ப கவலைப்பட்ட அவரு இந்த இடத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சாரு. எங்க போற, எங்களை விட்டு போகாத அப்படின்னு இவங்க பேசும் போதும், இல்ல நான் இங்கிருந்து போறேன் அப்படின்னு பொறுமையை சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஜியோக்கியை தான் காட்டுறாங்க. அவர் குகைக்குள்ள நின்று சக்கரை மாதிரி ஒன்று சுத்தம் ஒன்று ஆமோன்னு சொல்லிட்டு ஒரு வளையம் கிட்ட பேச ஆரம்பிச்சது. அப்பதான் நம்ம ஜியோக்கி ஒன்று சொல்றா, மகத்தான சக்தி ஒருத்தர்கிட்ட மட்டும் தானே இருக்குன்னு. அப்ப ஆமோ சொல்லுது, ஆமா நீ அப்படின்னா நீ அவரை சந்திச்சியா? ஆமா, ஆனா நான் நினைச்ச மாதிரி இல்ல, ரொம்ப கோவக்காரராகவும் முரடனாகவும் இருக்காரு. ஏன்? அதுக்கு ஆமோ சொல்லுது, அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள அடைஞ்சிருக்காரு, அந்த கட்டு மட்டும் அவர் உடச்சிட்டு வெளியே வந்தாருன்னா பழைய குரங்கரசனா மாறிடுவாரு. என்ன அது இப்போ வரைக்கும் அவரே பிரேக் பண்ணல. அப்புறம் நம்ம